ஹலோ நண்பா, நம்பி சரி எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த foodvlog இந்த இது உங்களுக்காக. தக்காளியை இன்னைக்கு வீட்டுக்கே விடலைங்க. பிரியாணி சமைச்சே குறின்னு எங்கள் அம்மாவையும் தக்காளியும் போட்டு பாடாப்படுத்திட்டேங்க. மாப்பிள்ளை வேறு இருக்கான். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள், ஃபுல்லாக ஃபன்னாக கொண்டு போகிறேன். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி ப்ரோ ப்ரோ foodvlog பண்ணு, foodvlog பண்ணுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் இன்றைக்கி பிரியாணி ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் வீட்டில் பிரியாணிங்க. அதுவும் ஸ்மெல்லாக போகுது வீடு ஃபுல்லாக. பார்க்கலாம் இது சாப்பிட முடியுமா முடியாதான்னு தெரியல. மாப்பிள்ளைங்க வா, மாப்பிள்ளை வேறு வந்தாச்சு. மாப்பிள்ளை பிரியாணி சாப்பிடவே மாட்டியா? சொல்கிறா.
சாப்பிடுவேன்.
பிரியாணி சாப்பிடுவோம், பட் பாத்ரூம்லேயே கிடப்பான். ஏன்டா?
ம்
ஓகே, பிரியாணி சமைக்க போகலாமா?
போலாம்.
போகலாம். அடுப்படிக்கு வந்தாச்சு. என்ன மாப்பிள்ளை? மாப்பிள்ளையும் ரெடி, தக்காளியும் ரெடி. தக்காளி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. காய்கறி வெட்ட போகிறான், காய்கறி வெட்ட போகிறான். மாப்பிள்ளை அவன் மூஞ்சி தான் வித்தியாசமாக தெரியுது. கொம்பை இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஓட்ட பல்லு எப்படி இருக்கு? சொத்த பல்லு மாப்பிள்ளைக்கு, சிரிக்காத. தக்காளி தக்காளி எறிய ஆரம்பிச்சுட்டு. அது என்னடா மாப்பிள்ளை அறியுது?
ம் தக்காளி.
என்னது?
இது ஒரு தக்காளி, அது ஒரு தக்காளி.
இங்க பாருடி தக்காளி பாவம். அவ்வளோ இன்னைக்கு பிரியாணி சமைக்க விட்டாச்சு. சமைக்காம நீ போகவே கூடாது பார்த்துக்க. ஏண்டா? சரி வா, தேங்கு தேங்கு ஆடு, ஸ்டார்ட் பண்ணு. தேங்கு ஏன் வெக்கப்படுற?
ஆளப்பட்ட.
தேங்கு தேங்கு ஆடுறா ஆடுறா, தேங்கு தேங்கு ஆடு. சரி வாம்பா, தனியாக போய் ஆடிட்டு வருமா? சரி இங்கே வா, தனியாக போய் ஆடிட்டு வருவோம். இங்கே வா, போ ரூமுக்கு போ. ஆ வா, ரூமுக்கு வா. ஆ வாடா, ஆடு. தேங்கு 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 தேங்கு. மறுபடியும் ஆடுறா, மறுபடியும் ஆடு. தேங்கு தேங்கு. என்ன பண்ற என்ன பண்ற? போடு போடு.
இங்க
நீ கொஞ்சம் கட்டி பிடிச்சிருவோம். அடுத்த வெங்காயம் அறிவா, அடுத்து தக்காளி, அடுத்து இந்த தக்காளி. என்னடா படுத்து கிடக்க? வாடா.
எங்க?
பிரியாணி திங்கிறியா இல்லையா? பிரியாணி உனக்கு வேணுமா? வேணுமா? வேணும்ல, அப்ப வா. வெங்காயம் அரியிறா, தக்காளி தக்காளி அரிஞ்சு முடிச்சிட்டா. ஏதாவது பேசண்டே, ஏன்டி கோமாவே இருக்க? கொம்பை இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அலப்பற ஸ்டார்டிங். ஓ இது நாடி பட்டை பட்டை மதுரமுத்து. சீக்கிரம் அரி, டக்கு டக்குன்னு பிரியாணி கிண்டு. ஷாப்பு வேற போகணும். ஷாப்புக்கு போயிட்டு பிரியாணிக்கு சைடிஷ் வேணும்ல. Wow, leg piece. அடுத்தது அடுத்தது கொத்தமல்லி எல்லாமே ரெடியாக இருக்குங்க பிரியாணிக்கு. பட் பிரியாணி தான் நல்லா இருக்குமான்னு தெரியல. ஏ இன்னமும் வெங்காயம் தான் கட் பண்ணிட்டு இருக்கியா?
உன் இதை கொட்டிட்டு போயிரு சரியா? செருப்பு பிஞ்சிரும், அவ்வளவுதான் மரியாதை முகர கட்டிக்கு பிரியாணி ஒரு கேடு வயிறு.
இங்கே என்ன அப்படி திட்டுற?
ஆமா, அப்படிதான் திட்டி எழுந்திரிச்சு போகுது.
சரி பீர் வாங்க காசு கொடு.
செருப்பு வாங்க காசு கொடுக்க.
ஆஹா அதெல்லாம் வேணாம், என்கிட்ட கிடக்கு.
பேசாம போடா.
சீக்கிரம் பிரியாணி எனக்கு வேணும். பசங்க வராங்க,
ஆ பிரியாணி வந்தாங்கன்னா போ அவங்களோட. அவங்க நீ ஓடுற ஆட்டத்துக்குன்னா நான் ஆட முடியாது.
பசங்க வராங்க, பிரியாணி சீக்கிரம் செய்.
நான் அவங்க கொண்டு நான் வேலைக்காரி கிடையாது.
அப்பெல்லாம் கொம்பன்னு சொல்லு. மாறிய மூஞ்சி மாதிரி. சீக்கிரம் ஃபுட் பிளாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன்டி, சீக்கிரம் முடிக்கணும்டி. டக்குன்னு பிரியாணி கிண்டுடி. நல்லா இருக்கு நல்லா, நீ கிண்டுறது பூரா நல்லா தான் இருக்காது.
எந்திரிச்சு போயிரு, தண்ணி இருக்கு.
தண்ணியா?
பேசாம போயிரு,
சீக்கிரம் அரே டக்குன்னு. என்னடி முறைக்கிற?
போடா.
எல்லாம் ரெடி ஆயிட்டு நான் அப்படி உட்காந்துக்கிறேன்டி. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இது இங்கே இருக்கட்டும். எலுமிச்சம்பழம்லாம் எதுக்கு? ஓகே, முதல்ல என்ன ஊற்றிக்கலாம் சொல்லு.
பேசாம இரு, என்கிட்ட வம்புக்காது.
தக்காளி கோவமா இருக்கா, ஏன்னா நான் இன்னைக்கு பீர் குடிக்க போறேன்னு.
செருப்பை கழட்டி அடிப்பேன். ஆ பேசாம போயிரு.
ஏன் பீர் குடிப்பேன்?
ஆ
போடி, பசங்க வராங்க. உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டு வந்துடுறேன். உங்கள் வீட்டிலே ட்ரிப்பு போக வேணாம், நம்ம ட்ரிப்பு கேன்சல் பண்ணிவிடும்.
நீ வராத. சரி சரி பண்ணிடு.
நெக்ஸ்ட்டு கொட்டுவா.
ஏ நீ பேசாம வைக்கிறியா? தயவு செஞ்சு போக முடியாது.
கோவப்படுறாங்க, அவன் ரொம்ப தான் கோவப்படுறான். நான் கொட்டுவா? என்ன ஓவரா பண்ணுறேன்? அண்டர்டேக்கர் போட்டு தெரிஞ்சுக்க.
சும்மா விடு.
கறி ரெடியாக இருக்குது. இது என்னது? ஓ, இதான் பிரியாணிக்கு, இது கிரேவிக்கா? Okay fine. அப்பா நேற்று குடிச்சதே தலையை வலிக்குதுடி. கறி இல்லைன்னா வெங்காயம் தக்காளி கொஞ்சோண்டு போட்டுக்கணும். போட்டு வதக்கணும் நல்லா. அண்டே சூடு வச்சு விட்றாத. ஓகே மூடிக்கலாம். டேய் ஒரு பீர் மட்டும் டி, காசு குடுறி, காசு குடுறி.
பேசாம போடா.
நான் நான் உனக்கு இது வாங்கிட்டு வரேன்.
போடா, பேசாம போ.
ஒரு பீர்
ஐயோ தயவு செஞ்சு போயிரு.
காசு மட்டும் கொடு. நீ உன்னை கொண்டு வீட்டில் அப்படியே விட்டுறேன். பசங்க வர வராங்க. ஓகே, பீர் காசு கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது என்னடி? என்னது என்னமோ புதுசு புதுசாக போடுற? என்னது இது?
இஞ்சி பூண்டு
ஐயோ பயமா இருக்குடி. கொலை பண்ணி நீ தான் ஜெயிலுக்கு போக பார்த்துக்க சொல்லிட்டேன். ஓகே, அடுத்த கறியை கொட்டுவா. இந்த கறியா? என்ன? ஓகே, புதினா கொத்தமல்லி.
பரவாயில்லையே, தக்காளிக்கு எல்லாம் தெரியுது. எங்கடி கற்றுக்கிட்டதெல்லாம்? எப்போ இப்போ லேடிஸ்லாம் கற்றுக்கிறீங்க? எங்களுக்கு அப்படியே மறந்துடுறோம். நான்லாம் ஒன்று கற்றுக்கிட்டாலும் மறுநாளே கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டேன், இது என்னது அது என்னதுன்னு. பரவாயில்ல, இதுக்கெல்லாம் திறமை. உண்மையில உண்மையே சிங்கப்பெண்ணு தான் எல்லாருமே. சிங்கப்பெண்ணே நீ, சிங்கப்பெண்ணெலாம் இல்லை, நீலாம் பெரிய பெண், காண்டாம இருக்க பெண்.
எந்திரிச்சு போயிரு அவ்வளோதான்.
சரி சரி, நீ டைனோசர் பெண். நெக்ஸ்ட்டு
அதெல்லாம் கிடக்கட்டும்.
சரி, போய் நெக்ஸ்ட்டு என்ன தெரியுமா, நான் ஷாப் போயிட்டு வந்துடுறேன். அதான் நெக்ஸ்ட்டு. என்கிட்ட இரநூறுபா இருக்கு, நான் வாங்கிக்கிறேன். ஓகே பார்த்துங்க, இதுதான் எங்களோட கிச்சன். அவ்வளோதானா? இது எப்போ போடுவ?
போடுவேன்.
என்னடி பின்னாடி அண்டர்டேக்கர் பார்த்துருக்கியா? அண்டர்டேக்கர் போட்டுருவேன். ஐயோம்மா வயிற்று வச்சுக்கிட்டு. ஏன்டி உப்பு ஒன்று போட தெரியாதாடி? எங்கள் அம்மாட்ட தான் வந்து அளவு கேப்பியா?
நீ வாயை மூட அடிச்சிருவேன் பாத்துக்கோ, சொல்லிட்டேன். ஓடி போயிருந்து
உப்பு கூட போட தெரியலங்க அவளுக்கு. எங்கள் அம்மாட்ட அளவு கேட்டுட்டு போகிறாங்க.
நீ பொத்துடா,
ஐயோ என்ன இவ்வளோ உப்பு போடுறீங்க?
என்னை சாவடிக்கிறேன். தரல.
ஏன்டி இங்கே பாருடி, சேகரு பார்த்து மெதுவாக போடல, இல்லை எங்க போறான்னு தெரியல. உப்பு போட்டு கொள்ற ஜீவன் நியூஸ்ல நாளைக்கு வருங்க. உப்பு போட்டு கொன்ன Bestie.
செருப்பு
செருப்பா?
இது பிச்சு கொடு.
தயிர் போடுவாங்களா? ஏ லூசு, நான் தயிர் தயிர்லாம் போட மாட்டாங்கடி. ஐயோ கொல்ல போறாங்க. ஏ தயிர் போட மாட்டாங்கடி. ஐயோ கொல்ல போறாங்க. ஐயோ போதுண்டி போதுண்டி.
போய் தொலை.
ஆஹா அம்மா எனக்கு வேணாமா பிரியாணி, ஆள் கொல்ல போறான்னு வேஸ்டா போக போகுது. சேகர் எங்க நிக்கிறான்? நான் போய் சிறு சேகரை பார்த்துட்டு வரேன். என் நாய் சேகரை கூப்பிட, அவனுக்கு தான் இன்னைக்கு ஃபுல்லா அடி பிடிச்சி போயிட்டாடி. சீயா முறைக்கிற
பேசாம போயிருவியா? இல்லைன்னா வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாத்துக்கோ.
என்னடி பண்ற? ஏ தக்காளி தக்காளி, இந்த தக்காளி இது எதுக்கு வெட்டி வச்சிருக்க? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை பாருக்கு. இதுவும் பிரயோஜனம் இல்லை, இதுவும் பிரயோஜனம் இல்லை. நான் பிரியாணி சொன்னேன், உடனே சொல்லலை, ஏன் முறைக்கிற? ஓகே பிரியாணி, ஐயோ வாசம் தான் நல்லா தான் இருக்கு, டேஸ்ட் இருக்குமா? என்னடி அரிசி அதுக்குள்ள போட்டேன் நான் வரத்துக்குள்ள. ஓகே அன்னைக்கு தான் பிரியாணி சொதப்பிட்டு இன்னைக்கு சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். தக்காளி கை பக்குவம் தொட்டு நக்குவோம். ஏண்டி அப்படியே தண்ணியோட போட அப்படியே கொட்டி கொட்டி போடுவாங்க. இப்போ நான் foodvlog எடுத்தாலும் கோவமாக தாங்க இருக்கா. என்னோட வாய் தான் உண்மையா. கிண்டுவாடி பிரியாணி ரெடி. உனக்கு அறிவோ அறிவுன்னு உனக்கு. ஓகே, விசில் வந்தனா வரேன். என்னடி ஒரு குக்கிங் இவ்வளோ நாள் ரெடி பண்ணிட்டு இருக்க? தக்காளி இன்னமும் இங்கே தாங்க நிற்கிறேன். நானும் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன் பாருங்க. இன்னமும் முட்டையை தான் உரிச்சிக்கிட்டு இருக்கா தவிர இன்னும் குக்கிங் இன்னும் வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள கிரேவி கொஞ்சம் வச்சிருக்காப்புல இருக்கு. திற, அதை திறந்துக்கிட்டு கிரேவி ரெடி. என்னடி சாம்பார் மாரி வச்சிருக்கியே, சாம்பார் வச்சிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இனிமேல் இன்னும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக குக்கிங் அதை இவ்வளோ விட்டு தான் சமைக்க சொல்ல போகிறோம். பட் நான் சாப்பிட மாட்டேன், இன்னும் டிஃப்ரெண்ட்டாக சமைக்க விடுவோம் அவளை. என்னடி கொம்பை இறங்கிட்டா ஃப்ரெண்ட். ஓ இப்போ தக்காளிகிட்ட காசு கேட்போங்க. தக்காளி உள்ளதான் இருக்கா. காசு கேட்டு இப்போ அதாவது சொல்லி வெறுப்பேற்றுவோம். வரட்டும். ஃபுட்டு ரெடி ஆயிட்டுங்க. ஏய் காசு குர்ரி, ஏ காசு குர்ரி, இங்கே வா, அவர்கிட்ட பேசணும்.
அடி வாங்கி சாகாத.
இங்கே வா, அது இங்கே வா, காசு கொடு.
என்ன மதுரை கொடுப்போம்.
குர்ரி எனக்கு வேணும்.
பேசாம போட.
இரநூறுவா கொடுக்குறேன்னு பார்த்துக்க, நான் ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் பசங்க சரி அப்படியா?
சரி சோத்துல அடுத்த பிரியாணி சாப்பிட வருவேல, அப்ப சாப்பிடலையா?
ஐயோ அந்த பிரியாணி நான் சாப்பிடலடி.
மானம் சோ ரோசம் உள்ளவனா இருந்தா, ரோசம் உள்ள ஆம்பளை இருந்தா நீ வந்து தட்டுல கை வச்ச எதை கொண்டு அடிப்பேனே தெரியும்.
அது சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் ஒன்று தான். அது எப்படியும் சாம்பார் மாரி தாங்க இருக்க போகுது. தட்டில் நான் இலை எடுத்துட்டு வரேன். வாழை இலை, வாழை இலை மாதிரி என்னடி ஓரம் பண்ணுற?
அப்படி பேசாம போயிரு, பேசாம போட.
இரநூறுவா கொடுக்க முடியாது முடியாதா? உங்க அம்மா உன்னை பெத்தாலா இல்லை ஏன்னா என்ன கக்குனிச்சா?
என்ன
உங்க அம்மா பெத்தாங்களா இல்லை ஏனங்கன்னா கக்குனிச்சாடி? ஏ தண்ணி ஊத்தி விடாத. நெய்யை பிரிச்சுட்டு, ஏ நெய்யில ஜீனி போட்டு தின்னா நல்லா இருக்கும்டி.
சீக்கிரம்
கருமமா பொடி வெண்ண நெய்யில ஜீனி போட்டு கொடு, எனக்கு வேணும்.
அம்மா கூப்பிடுறாங்க போல.
தெரியல, நீ ஃபர்ஸ்ட் நெய்யை ஊத்து.
அம்மா போய் பார்த்துட்டு
நான் தோற திறந்துடு சீசே. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஆண்டவா,
ஆ சுடுது சுடுது.
சுடும் தான், அப்புறம் சுடாதா? என்னடி இது?
அப்படிதான் இருக்கும். இதை கிண்டி விடணும்.
ஐயோ உடஞ்சி என்ன அது இப்படி இருக்கு?
ஒரு பிரியாணி எப்படி இருக்கும்?
எப்படியா கிண்டு வெள்ளை சாதமா இருக்கே. இது கூட தேடு தெம்பிள் அடி உனக்கு.
சோ கடவுளே. நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
அம்மாவே கூப்பிட்டு வா, உனக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லை.
அம்மா
சரி கிண்ட கூட தெரியலங்க அந்த உனக்கு.
ஏய் கண்ணுடா பூச்சி அம்மா உடைச்சிட்டான்.
பிரியாணி பிரியாணி மாரியே இல்லை அது. எதுக்குமே இல்லை, எங்கள் அம்மா தான் அதுக்கெல்லாம். அதுக்கு
அம்மா மெதுவா.
சுடுதாமா?
இந்தாங்க துணி.
அடி பிடிச்சி போயிட்டாமா?
இந்தா இருக்கு கரண்டி.
ஓகே, இன்னும் பிரியாணி மாரியே தெரியலையே. கேசரி பொருள் கொட்ட வேண்டியதானடி? எதுக்குமே இல்லை, கேசரி பொருள் கொட்ட வேண்டியதானே.
மஞ்சள் தூள் போட மாட்டாங்க.
ஐயோ, இதுலயும் விட்டுட்டா, மஞ்சத்தூள் விட்டாங்க, அதில் போடலையாங்க.
ஐயோ, நீங்க தான் வித்தியாச வித்தியாசமா சொல்றீங்க.
பரவாயில்ல, ஏதோ புலவு சாதம் மாரி இருக்கு. ஓகே பரவாயில்ல, புளி சாதம் மாரி இருக்குமா?
நெய் ஊத்தவா?
புளி சாதத்துல ஜீனி போட்டா எப்படிமா இருக்கும்? சரி ஜீனிங்கிறேன், இது இருக்கலாமா கறி, அது போட்டா எப்படி இருக்கும்?
எல்லாம் ஊத்திடவா?
அந்த மாதிரி இருக்கு. ஊத்திரே புளி சாதமாக்கின்ற புளி சாதம் கொம்பன், தக்காளி கொம்பன். ஓகே, புளி சாதம் ரெடிங்க. சரி பிரியாணி ரெடிங்க.
இப்படி கிண்டிக்கிட்டே இருக்காத, இரு.
கலர் அப்புறம் அம்மா நீங்க கலருங்கம்மா, அது கலர் தெரியாது.
ஃபேன்ல ஊத்தி எல்லாரும்
ஃபேனுக்கு கொண்டு போ.
ஃபேன் போடு.
ஃபேன் போடுவா, லைட்டை போட்டுமா.
வாங்க.
ஏன் கலர், நீ கலர் கலர் நீ அம்மாவுக்கு குடி. இது கூட தெரியாது. போதுண்டி, என்னது அவ்வளோதாண்டி, கறியெல்லாம் பிச்சு விட்டா போ போச்சுரா. கொஞ்சோண்டு பிரியாணி ஒரு தட்டில் வேடு டேஸ்ட் பார்க்க. ஏன்னா அது நல்லா இல்லைன்னா அப்புறம் பீருக்கு சைட்ஸ் நல்லா இருக்காது, அதுக்கு தான்.
இப்போ கத்தியை மட்டுமே
ஆ சும்மாரு, பீருக்கு தான் பிரியாணியே. இது என்ன கிண்டிக்கிட்டு இருக்கியா? போச்சுரா, முறைக்காத. அதுக்கு எடுத்தாலும் வா, எனக்கு சாதம் வச்சு கொடு, விளாட வேற போகணும்.
சாவு போய்
சாப்பிட்றதெல்லாம் முடியாது, கிரிக்கெட் விளையாட போகிறோம். ஆஹா, ஆளை கொல்றதுக்கு பிளான் போடுறாங்களோ. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் என்னடி, இப்போ பிரியாணி நல்லா இருந்தா நான் சொல்றேன் அடுத்த வீடியோவில். கண்டிப்பாக நல்லா இருக்காது, ஒரு லூஸு. சீக்கிரம்டி ஒரு தட்டில் வீடியோ சாப்பிட போறேன்.
வேண்டாம் ஏன்டா கம்முன்னு கத்துற?
என்னடி என்ன ஓவரா பண்றாங்க? நீ கொஞ்சோண்டு வை, ஏன்னா நான் பீர் போடணும். என்ன போடணும்?
வயிறு போடணும்.
வாய் கிழிச்சிருவேன் சீக்கிரம். ஓகே நண்பா, இதை நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
லெக் பீஸ் வைக்கவா?
உயிரோட இருந்தால் கமெண்ட் பண்ணுறேன்.
லெக் பீஸ் வைக்கவா?
ம் ஒன்று கொஞ்சோண்டு வை, நான் லெக் பீஸ்னா பீர் கட்டும், பீர் தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, உயிரோட இருந்தால் நான் ஸ்டோரி போடுறேங்க. எப்படியும் உயிரோட இருக்க மாட்டேன். Okay, love you all, take care, bye.
கள்ளப்பருப்பு ஃபீவர் வந்தா குடி சிறப்பு மைக்க பொடி மங்கன செருப்பாலடி மூக்குல மூக்கு பொடி மூலில எரிட்ட நெடி. இன்னைக்கு நான் இவ வரைக்கும் சுத்தி நிக்கிறேன்டா சோல மாலு. உன் கூட சுத்துறதுங்கெல்லாம் முக்காவாசி வாய் டோலு. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.